திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பாலாஜி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் தெற்கு காட்டூர் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் சசிகுமார், விக்கி, அன்புமணி, கிஷோர் குமார் மற்றும் ஜெய முருகன், ரொனால்டோ அவர்கள் சார்பாக வந்து பண்ணா பாலாஜிக்கு வந்து பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு விபிஎஸ் பாண்டியன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஐயப்பன், காயத்ரி, தேவா, சிவா, வினோ, தமிழ் குமரன் அண்ட் ஷர்மிதா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய அம்மா சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா விக்னேஷ் ராகுல். சிவரந்த பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி செல்வராணி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க குழந்தைகள் சிவானி, லோகினி மற்றும் மாமா அத்தை திரு மணி, திருமதி அமராவதி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாப்பிள்ளை சஞ்சய், அம்பேத், சோலா, சதீஷ் மற்றும் அவங்க மனைவி வந்து என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் செல்வராஜுக்காக ஒரு ஸ்பெஷல் கவிதை வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. உன்னால் என் காதலை உணர்ந்தேன், அந்த காதலால் உன் உள்ளத்தை நான் அறிந்தேன். ஸோ ஹாப்பி பர்த்டே விக்னேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா திரு சுரேஷ் ஜி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது கிழக்கு மண்டல தலைவர் புதுக்கோட்டை திரு சரவணன் அவர்கள் சார்பாகவும் அண்ட் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் திரு ராஜாராம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி மாவட்ட தலைவர் திரு சரவணன் அவர்கள் சார்பாகவும் அரியலூர் மாவட்ட தலைவர்கள் சார்பாகவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மாதிரி சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அப்சரா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஜெயபால், மணிமேகலை, ரியாஸ்ரீ மற்றும் யாலிசாய் ஃபேமிலி மெம்பர்ஸ் உடாலைப்பட்டுள்ள அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய அம்மா சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி சண்முகம். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஜெயபால், மணிமேகலை, லியாஸ்ரீ மற்றும் யாழிசாய் உடையாளிப்பட்டியில் உள்ள நண்பர்கள் எல்லாருமே வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா பிரதீக்ஷா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு அழகு சுந்தர் அவர்கள் சார்பாகவும், அம்மா திருமதி சுலக்ஷனா அவர்கள் சார்பாக, அண்ட் தாத்தா திரு நாராயணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவ்வா திருமதி பத்மாவதி அவர்கள் சார்பாக, மாமா விக்ரம், அத்தை ராஜி அவர்கள் சார்பாக, அண்ட் குட்டீஸ் விகாஷினி அண்ட் ருத்ராஸ்ரீ மற்றும் அவ்வா திருமதி சகுந்தலா தேவி அவர்கள் சார்பாகவும் மற்றும் மாமா ரமேஷ் அவர்கள் சார்பாக, அத்தை ரேகா அவர்கள் சார்பாக மற்றும் கவிநயா லலிதா ஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா மணிவேல். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் சிஸ்டர் சொல்லி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தா மணிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலம்பட்டி புதூரில் உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாகவும், ஐடிஐயில் உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாக மற்றும் ஜீவா வந்து பார்த்தீங்கன்னா மணிவேலுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ மணிவேலுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெடீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Mani. Next year birthday celebrate பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா லியோ ரூபின்சன். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அன்பு மனைவி திருமதி காயத்ரி அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மகன் ரித்விக் அண்ட் மகள் ரியா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா பிங்கு சவுதி அரேபியால இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெடீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.